ஆமா, இது சூட்டு கண்ணு உங்களுக்கு தசரா இருக்கு.
ம்.
இப்போ கையில் வந்து சூட்டுமா இது ஒன்று வந்து சாட்டு மாதிரி போகும். இப்படி நம்ம கையை பிடிச்சி நம்ம சொர சொர அடிச்சுட்டே இருக்கலாம்.
கன்னு மாதிரி. ஆ, கேஜிஎஃப் கன்னு மாதிரி.
நல்லா இருக்கும். ஆமா, நல்லா கலர் மாதிரி சவுண்டா ஸ்டைலிஷ் பண்றது வேற மாதிரி.
ம். கையிலேயே வச்சு யூஸ் பண்ணலாம். ஃபுல்லா இப்படி போவோம், விளையாடிக்கலாம்.
மாதிரி வால் மாதிரி விளாண்டுக்கலாம்.
ம் ம்.
ஆமா, அது ஒன்று சேஃப்டியாக தான் இது நல்லா ஒன் ஃபிஃப்டி வரும்.
சரி, தான் இருக்கும். இது எவ்வளோ வரும்?
இது அதிகமாக சேல்ஸ் ஆகுது இப்போ.
எப்படி நான் இது யூஸ் பண்ணுறது?
இது சின்ன பிள்ளைகள் அதிகமாக பண்ணுறாங்க இப்போ.
சில்ட்ரன்ஸ்.
சின்ன பிள்ளை சில்ட்ரன்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணிக்கலாம், நாமும் யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் ம் ம்.
இதில் இதில் பற்ற வைக்கணும்.
ஓகே ஓகே.
சாட்டை இருக்குல்ல, ஆடி சட்டெல்லாம் வச்சு பற்ற வச்சோம்னா நல்லா ஸ்டார் மாதிரி மியூசிக் மாதிரி நல்லா சவுண்டோட வரும்.
இது மாதிரி வச்சுக்கலாம்.
நாம டான்ஸ் மாதிரி ஆடிக்கலாம். ஆடி அப்படி ஜாலியாக ரெண்டு பீஸ் இருக்கும் உள்ள.
சூப்பர்ண்ணே. ஆ, ஓகே.
ஒன்று எடுத்து பற்ற வச்சோம்னா சாரும் போயிட்டே இருக்கும். காட்டில் ஸ்ட்ரெயிட்டாக போயிருக்கும் வந்துருக்கு.
ஸ்ட்ரைட்டா. இது பார்த்தீங்கன்னா இது காராவும் யூஸ் பண்ணிக்கலாம், பட்டாசாவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
இது not and sound சொல்லுவாங்க.
Not not seven.
ஆமாம், விசில் சவுண்டோட சவுண்டோட போகும்.
அப்படியா?
இதை பற்ற வச்சோம் உள்ள விசில் சார் சவுண்ட் போயிட்டு இருக்கும்.
ம் ம்.
இது புது மாடல்.
ஜூஸ் பாட்டிலு
இது பவுண்டே இருக்கும், இது மாதிரி இருக்கும்.
அப்படிங்களா? Okay okay, super.
நீங்கள் சூசு இது குடிச்சிடாங்க. ஹனுமான் சின்ன பிள்ளை யூஸ் பண்ணுறதான் அதிகமாக. ஹனுமான் நல்லா இருக்கும், புது வெரைட்டி. ஆமாம், கொண்டு பெருசாக இருக்கும், சவுண்டு எப்படி.
ம்.
ஆமாம், செம்மையாக இருக்கும்.
செம்ம எஃபெக்டா இருக்கும். ம், சூப்பர்.
புது மாடல். இது நல்லா ஜம்முன்னு இருக்கும்.
இது எப்படி இது?
ஒரு இதில் வச்சுன்னா இதுவும் அதே மாதிரி தான்.
ஓகே, இங்கே. ஆ, ஓகே ஓகே. கையிலே வச்சுக்கலாம்.
கையில் வச்சோம்னா நமக்கு அருளே வந்துடும் நம்மளுக்கு அதிகமாக. அது புது வெரைட்டி தான், நல்லா புது மாடல் டிசைனாக இருக்கும்.
இதெல்லாம் குழந்தைங்க நல்லா யூஸ் பண்ணலாம். கையிலே கையிலே வச்சு அடிக்கலாம் எல்லாமே.
ஒரு கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். வெளி வரும்போது பிள்ளைகளுக்கு சாமி வந்துடும். புது இதுல மேஜிக் ஸ்டோன் சொல்லுவாங்க, மணிப்பாங்க.
மணி பேங்க். ஓகே.
இது வெளியே ஒரு பற்ற வச்ச உடனேயும் ஒரு பணமா பறக்கும்.
பணம் வரும்.
ஆமா, பணத்தாலாம் பறக்கும்.
அப்படியா?
ஒரிஜினல் பணம் கிடையாது, டூப்ளிகேட் பணம். முருக முருக மயில் இருக்குல்ல, அதனால எப்படி தோகை மாதிரி விரிச்சு ஆடுதுல, அது மாதிரி இது நல்லா பிரிச்சு நல்லா பிரிச்சு கலரா நல்லா மனுஷன் மாதிரி விரிச்சு ஆடும் நல்லா.
மேஜிக் பீகாக். ம். ஆமா. ஓ, ஃபுல்லா விரிச்சு ஆடும். ம். சூப்பரா இருக்குண்ணே.
ஆமா, இது நல்லா ஜம்முன்னு இருக்கு.
பார்த்தீங்கன்னா செம்மையா இருக்கு. மேஜிக் பீகாக்கா செம்மையா இருக்கு. இது சின்ன பெருசா இருக்கா?
இது இதுல பெருசு இருக்கு, வடாபிக்காக ஒன்று இருக்கு.
பெருசு. படா பீகாக். ஆ,
ஆமா, இது அதோட பெரிய ஃபங்க்ஷன். இது அதோட பெரிய ஃபங்க்ஷனா இருக்கும்.
சூப்பர்ண்ணே. ம், செம்மையா இருக்கு.
நல்ல வெரைட்டி, இந்த கலர் இந்த கலரா மல்டி கலர் வரும்.
எல்லா சைடும் போகும். ம், மல்டி கலர்.
ஆமா, முப்பது shirt multi colour one by one by ஒரே மேலே போகும், ஜம்முன்னு இருக்கும்.
முப்பது ஷாட்டு.
சூப்பர் ஷர்ட்.
ஸோ இதெல்லாம் பத்தாயிரம் கம்போவாண்ணே?
இல்லைண்ணே, ஐயாயிரம் கம்போ.
ஐயாயிரம் கம்போ.
ஆமா, இவ்வளோ ஐட்டம் இருக்க மாட்டேன்.
ஐயாயிரம் இவ்வளோ ஐட்டம். சரி, ஓகே.
அடுத்த ரேட்டு
நம்ம சேனலுக்கு என்ன ஆஃபர் கொடுக்கலாம்?
நம்ம டூ பர்சன்ட் கொடுக்குறோங்க உங்களுக்கு எக்ஸ்ட்ரா உங்க சார் அபுலுக்கு.
அபு சேனலுக்கு வந்து டூ பர்சன்டேஜ் ஆஃபர் கொடுத்துருக்காரு.
ஆ சார், அதே மாதிரி பத்தாயிரம் காம்போல இருக்கா ஒரு கிட்பாஸ் ஒன் ஃப்ரீ.
பாக்ஸ் ஹைஃபைல.
ஆமாம், ஹைஃபைல டுவெண்ட்டி ஒன் ஃப்ரீ இருக்கு.
ம், சூப்பர்.
அதே மாதிரி ஐயாயிரத்துல வந்து பதினாறு ஐட்டம்.
பதினாறு ஐட்டம்.
ஆமாம், கிட் பாக்ஸ் ஒன் ஃப்ரீ ஐயா combo.
ஓகே.
home product சன்ப்ளூ பெராசி வாங்குது முப்பது.
Iron Man, Iron Man own product தான். இரநூத்தி இரநூத்தி முப்பது ரூபா கேட்டீங்களா?
ஆமாம்,
நான் ஐநூறுரூவா நினைச்சேன், பார்த்தா இரநூத்தி முப்பது ரூபா. சூப்பர். நெக்ஸ்ட் இது எத்தனை ஐட்டம் இருக்கும்?
இது இது வந்து ஹைஃபைல வந்து இருபது ஐட்டம்.
இருபது ஐட்டம் ஹைஃபைல.
ஆமாம், இது வந்து இரநூத்தி ரூபா.
ம். இரநூத்தி அறுபது ரூபா ரொம்ப பிடிக்கும்.
ஐஸ்கிரீம் சாப்பிட்றோம்ல பிள்ளைங்க, அது மாதிரி இது சாப்பிட்ற வச்சு நம்ம இப்படி போட்டு இப்படி காமிக்கலாம், கையில் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ, ம். கையிலே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க, ஆமா, சட்டி மாதிரி புஷ் பண்ண மாதிரி நல்லா இருக்கும்.
ஓ, கையில வச்சு அப்படி போ- மேலே போகும். புதுசாக இருக்கு.
ஆமா,
அப்படி எல்லோ மட்டும் போட்டுட்டீங்கன்னா இப்படி ரவுண்டா அம்பர்லா மாதிரி சுத்துமா, அவ்வளோதான். இப்படி கைக்குள்ள போட்டீங்கன்னா கரெக்டாக அம்பர்லா மாதிரி சுத்தும். இப்பயே சுத்துதா? இதே மாதிரி நிறையா கிட்ஸுக்கு.
Hi hello friends, welcome back to our channel. Sivakasi பேர் போனதே பட்டாசு தான். அதுக்கு நம்ம இப்போ வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா gopika crackers and traders வந்திருக்கோம். இவங்க ஹோல்சேலும் பண்ணிட்டு இருக்காங்க, ரீட்டைல் பண்ணிட்டு இருக்காங்க, ஆல் ஸ்டேட்லேயே வந்து டெலிவரி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த டீட்டெயிலாம் உங்களுக்கு வீடியோ ஃபுல்லாக சொல்கிறேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. கரெக்டாக எங்க லொகேஷன் பார்த்தீங்கன்னா சிவகாசி சாத்தூர் பாரம்பட்டின்ற பிளேஸ் தான் இருக்கு. சிவகாசிலேருந்து ஒரு ஒன் கிலோமீட்டர் தள்ளி வந்தால் போதும். கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அவங்க கான்டாக்ட் பண்ணி பேசிக்கோங்க. இதில் கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா அது ஒரு அனுமான் மாதிரி இருக்கு. ஃபர்ஸ்ட் கிட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா டான்சிங் அம்பர்லான்னு சொல்லி எடுத்து வந்திருக்காங்க, செம்மையா இருக்கு. இது எப்படி பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிட்டு கரெக்டாக இப்படி எல்லோ மட்டும் போட்டீங்கன்னா இப்படி ரவுண்டா அம்பர்லா மாதிரி சுத்துமா, அவ்வளோதான். இப்படி கைக்குள்ள போட்டீங்கன்னா கரெக்டாக அம்பர்லா மாதிரி சுத்தும். இப்பயே சுத்துதா? இதே மாதிரி நிறைய கிட்ஸுக்கு அவைலபிளா இருக்கு. நம்ம ஒன்று ஒன்றா பார்ப்போம். ஓனர் கிட்ட பேசலாம். நெக்ஸ்ட் அவர்கிட்ட என்னென்ன கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். இதெல்லாம் என்னென்ன ப்ரைஸ் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆயிரம் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க.
கடை கட்டணம் லொக்கேஷன் எங்க இருக்கு?
இது பாரப்பட்டி, சிவகாசிலிருந்து ஒரு கிலோமீட்டர் பக்கத்தில் பாரப்பட்டி.
நம்ம கடையில் என்ன ஸ்பெஷல்?
நம்மகிட்ட வந்து நீ மாடலில் புதுசு புதுசாக வந்துருக்கேன். ஹோல்சேல் பண்ணுறேன், ரீட்டைல் பண்ணுறேன், நார்த்துக்கு சப்ளை பண்ணுறேன், கேஸ் கேஸாக.
ஓகே ஓகே
இது ஃபஸ்ட் டைமும் போட்டிருந்தேன்.
ஓகே.
நல்லா மாடல் மாடலாக வெரைட்டிஸாக இருக்கு.
இது என்ன மியூசிக் பேண்டு கிட்டார் மாதிரி இருக்கு, என்ன இது?
நம்ம கிட்டார் மியூசிக் தானே இப்போ. இது புது மாடலாக யூஸ் பண்ணிருக்காங்க இப்போ.
சரி, எப்படி நான் இது யூஸ் பண்றது?
இது அதிகமாக சேல்ஸ் ஆகுது இப்போ. இது சின்ன பிள்ளைங்க அதிகமாக பண்ணுறாங்க இப்போ.
சில்ட்ரன்ஸ்.
சின்ன பிள்ளை சில்ட்ரன்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணிக்கலாம், நாமளும் யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் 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 ஓகே ஓகே.
இதில் இதில் பற்ற வைக்கணும். சாட்டை இருக்குல்ல, ஆல்ரெடி சட்டெல்லாம் வச்சு பற்ற வச்சோம்னா அந்த ஸ்டார் மாதிரி மியூசிக் மாதிரி நல்லா சவுண்டோட வரும்.
மியூசிக் மாதிரி வச்சுக்கலாம்.
நாம டான்ஸ் மாதிரி ஆடிக்கலாம், ஆடி அப்படி ஜாலியாக இருக்கும்.
சூப்பர்ண்ணா. ஆ ஓகே. வேற என்ன கலெக்ஷன் இருக்கு நம்ம கிட்ட?
இப்போ ரேஸ் கார் ஒன்று இருக்குங்க. இப்போ நீ மாடல் இப்போ புதுசாக வெரைட்டி பண்ணிருக்காங்க.
ரேஸ் காரு இது எப்படி?
ஆமாம், ஓப்பன் பண்ணி ரெண்டு பீஸ் இருக்கும் உள்ள.
ம் ஓகே,
ஒன்று எடுத்து பற்ற வச்சோம்னா சாரும் போயிட்டே இருக்கும். காரில் ஸ்ட்ரெயிட்டாக போயிருக்கும்.
ஸ்ட்ரைட்டா. ம்
அது சின்ன பிள்ளைங்களுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மறுபடியும் சும்மா விளையாடிக்கலாம்.
ஓ த ஓ அப்போ யூஸ் பண்ணிக்கலாம்.
இது வந்து பிளாஸ்டிக் தான் போட்டிருக்காங்க.
ம்
இப்போ ஃபங்க்ஷன் பார்த்துக்கலாம்.
நம்ம
அதுக்கடுத்து முடிஞ்ச பிறகு நம்ம வீட்டில் பிள்ளைங்க விளையாட செய்ய பிளாஸ்டிக்காக யூஸ் பண்ணிக்கலாம்.
okay, super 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 super.
இப்போ நியூ மாடல் வந்திருக்கு.
காரா இது பார்த்தீங்கன்னா இது காராவும் யூஸ் பண்ணிக்கலாம், பட்டாசாவும் யூஸ் பண்ணிக்கலாம். செம்ம இது எல்லாம் இதெல்லாம் சூப்பராக இருக்கு. பேட்டு. ம் ம்
இது ஆல்ரெடி ரூபா வரலாம் போயிட்டு அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. குழந்தைகளுக்கு அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க.
ம்
பால் இருக்கு, ஃபங்க்ஷன் இருக்கு, பேட்லையும் ஃபங்க்ஷன் இருக்கு.
ம் ஓகே.
இது நல்லா ஸ்டார் மாதிரி தான் இது வரும்.
ம்
நல்லா ஃபங்க்ஷன் அது வரைக்கும் வரும். நல்லா ஈரமாக போகும்.
பெருசாக வரும்.
ஆமாம், அந்த கிட்டார் மியூசிக் மாதிரி இது அதே மாதிரி தான் நல்லா இருக்கு, நல்லா ஜம்முன்னு இருக்கு.
ம் நல்லா லைட்டிங்காக இருக்கும். இது என்ன ஒண்டர் ஃபயர் கண்ணு?
இது நியூ மாடல் இப்போ ஒன்று வந்திருக்கு.
ம் Not not seven.
இது not and sound சொல்லுவாங்க. ஆமாம், விசில் சவுண்டோட சவுண்டோட போகும்.
அப்படியா?
இதை பற்ற வச்சோம் உள்ள விசில் சார் சவுண்ட் போயிட்டு இருக்கும்.
ம் ம் ஸ்ட்ராங்காக போகும்.
இது புது மாடல் ஃபியூச்சர் நல்லா போகும், நல்லா ஜம்முன்னு இருக்கும்.
ம் சரி, ப்ரைஸ் என்ன ஆகுது?
ரேஸ் வந்து நூற்றி நாற்பது ரூபா.
One forty.
One பத்து.
பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டியா? Nought nought seven one five இருக்கான்னு சூப்பராக இருக்குது. ரொம்ப லாங்காக போவோமா? அது லைட்டிங் பார்த்தா செம லைட்டிங் இருக்கும். அதில் மிஷின் சவுண்டோட போவோமா?
மிஷின் கொண்டு போகும்.
சூப்பராக இருக்குல்ல? இதெல்லாம் வாங்கி ட்ரை பண்ணுங்க, சூப்பராக இருக்குது இதெல்லாம். நெக்ஸ்ட் என்ன இருக்கு?
இது ஐகோன்னு.
ஐகோன். ம் ஐகோனா?
ஆமாம், சின்ன பிள்ளைங்க யூஸ் பண்ணுறதா.
ம் Two piece.
இது டூ பீஸு.
ம் பார்த்தீங்கன்னா கோன் ஷேப்லாம் வந்திருக்கு, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இதெல்லாம்.
ஆமாம், ரெண்டு பீஸ் இருக்கு. கையிலே வச்சு பிள்ளை யூஸ் பண்ணிக்கலாம்.
சில்ட்ரன்ஸுக்கு ரொம்ப, அதான் சில்ட்ரன்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும்.
நம்ம ஐஸ்கிரீம் சாப்பிட்றோம்ல பிள்ளைங்க, அது மாதிரி இது சாப்பிட்ற வச்சு நம்ம இப்படி போட்டு இப்படி காமிக்கலாம்.
ஓ ம் கையிலே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
கையில வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஆமாங்க, ஆமாம், சட்டி மாதிரி புஷ் பண்ண மாதிரி நல்லா இருக்கும்.
ஓ, கையில வச்சு அப்படி போ மேலே போவோம். இது என்ன ப்ரைஸ் வருது? ரெண்டு பீஸு இரநூத்தி ஐம்பது.
இது இரநூத்தி ஐம்பது.
வேற என்ன இருக்கு நம்ம வீட்டு பசங்களா?
இப்போ புதுசாக வேலுன்னு சொல்லி.
வேலா?
ஆமாம், வேலு.
வேலா?
ஆமாம், முருகவேல்ஸு வேல் மாதிரி இருக்கும்.
ம்
அது ஜம்முடி வேலு முருகனே அப்படி கறிப்பாங்க மாட்டேன் நம்ம.
முருகரே வந்துருக்காரா?
ஆமாம், நம்ம கடைக்கு வேல் முருகன்.
ம் என்ன இதெல்லாம் புதுசா இருக்கு?
ஆமாம், புது மாடல். இது நல்லா ஜம்முன்னு இருக்கும் முருகன்.
இது எப்படி இது?
இதை வச்சுன்னா இதுவும் அதே மாதிரி தான்.
ஓகே, இங்கே. ஆ ஓகே ஓகே, கையிலே வச்சுக்கலாம்.
கையில் வச்சோம்னா நமக்கு அருளே வந்துடும். நம்மளுக்கு அதிகமாக அது புது வெரைட்டி தான். நல்ல புது மாடல் புதுசாக இருக்கு.
இதெல்லாம் குழந்தைங்க நல்லா யூஸ் பண்ணலாம். கையிலே கையிலே வச்சு அடிக்கலாம் எல்லாமே.
ஒரு கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். பெரிய வரும்போது பிள்ளைகளுக்கு சாமி வந்துடும். பெரிய இதுல வேலைக்கு வந்துட்டாரு.
இதெல்லாம் ஃபுல்லா வேல் தான், வேல் தான்.
ஆ, வேலை ரெண்டு வெரைட்டி, ரெண்டு கலரு.
ரெண்டு கலரு.
ஆமாம், அதே மாதிரி கலர் சுமோக்கு. இது சின்ன பிள்ளை யூஸ் பண்ணலாம்.
ம் நிறைய கலர்ஸ் வரும்.
இது ரெண்டு கலர் வரும். நிறையா போகும் கலரா.
ஓ ம்
ஆமாம், எல்லோ, ப்ளூ, ரெட்டு அப்படி கிரீன் தான் போகுது.
ம் ம் இதெல்லாம் குழந்தைங்க யூஸ் பண்ணலாம்.
இது அதை அப்படியே யூஸ் பண்ணலாம். இது ஃபவுண்டன் ஐட்டம்.
ஓகே,
இந்த கலர்ல சார்பு இது மாதிரி வரும். சவுண்டோட அந்த சட சட பார்ப்போம். இது மணி பேங்க், மேஜிக் ஸ்டோன் சொல்லுவாங்க.
இதுனா மணி பேங்க்.
மணி பேங்கு.
ஓகே,
இது வெளியே ஒரு பற்ற வச்ச உடனேயும் ஒரு பணமாக பறக்கும்.
பணமா வரும்.
ஆமாம், பணத்தாலாம் பறக்கும். ஆனால் ஒரிஜினல் பணம் கிடையாது, டூப்ளிகேட் போனோமே.
அப்படியா? Okay okay.
Time use பண்ணா பிள்ளைகளுக்கு நல்ல பிரியாணி எல்லாம் சின்ன பிள்ளைலாம் போட்டுக்கலாம்.
ம்
நம்ம எடுத்து சின்ன பிள்ளை மாதிரி இருந்தது அதை இப்போ தூட்டு வச்சு விளாண்டுக்கலாம்.
ம் அவ்வளோ.
பீகாக்.
பீகாக்.
ஆமாம், இது குழந்தைங்க நல்லா யூஸ் பண்ணலாம்.
இது எப்படிண்ணே?
முருகை முருகை மயில் இருக்குல்ல, அதனால எப்படி தோகை மாதிரி விரிச்சு ஆடுதுல, அது மாதிரி இது நல்லா பிரிச்சு நல்லா பிரிச்சு கலரா நல்லா பஞ்ச மாதிரி பிரிச்சு ஆடும் நல்லா.
மேஜிக் பீகாக். ம் ஆமாம். ஓ, ஃபுல்லாக விரிச்சு ஆடும். ம் சூப்பராக இருக்குண்ணே.
ஆமா, இது நல்லா ஜம்முன்னு இருக்கு.
பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கு. மேஜிக் பீகாக்கா செம்மையாக இருக்கு. இது சின்னது பெருசாக இருக்கா?
இதுல இதுல பெருசு இருக்கு, வடாபிக்காக ஒன்று இருக்கு.
பெருசு படா பீகாக். ஆ
ஆமா, இது அதோட பெரிய ஃபங்க்ஷன். இது அதோட பெரிய ஃபங்க்ஷனா இருக்கும்.
சூப்பர்ண்ணே. ம் செம்மையாக இருக்கு.
நல்ல வெரைட்டி, இந்த கலர் இந்த கலரா மல்டி கலர் வரும்.
எல்லா சைடும் போகும். ம் மல்டி கலர்.
ஆமா, அதுக்கடுத்து லிட்டில் பிக்காக் இருக்கு.
Okay okay. Little peacock.
ஆமா, அதுல மீடியம் ஸ்மால் சைஸ்.
அவர் கவர் பண்ணி Small size.
ஆமா, அதுல அதே ஃபங்க்ஷன் மயில் மாதிரி மயில் மாதிரி ஜம்முன்னு
ஓ, நல்லா இருக்கு. லிட்டில் பீகாக் இருக்கு, படா பீகாக் இருக்கு. எவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்கு பாத்தீங்களா?
ஃபேன்சி ஃபேன்சி.
எவ்வளவு பீகாக்ஸ் இருக்கு. கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பா ஷாப்பை வந்து விசிட் பண்ணுங்க. யாரும் வந்து மிஸ் பண்றாதீங்க. ஷாப்போட லொகேஷன் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். அப்புறம் வந்து ஷாப் என்கொயரி பண்ற நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுங்க. கண்டிப்பா வந்து நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு. கண்டிப்பா வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு ஐயாயிரம் பட்ஜெட்ல ஒரு நல்ல ஒரு காம்போ வேணும். என்ன காம்போ நம்ம கடையில இருக்கு?
நமக்கு பத்தாயிரம் காம்பு இருக்குண்ணே.
சூப்பர்.
செகண்ட் வந்து ஐயாயிரம் ஐயாயிரம் காம்பு இருக்கு.
ம் ம்
அடுத்து மூணாவது வந்து மூவாயிரம் காம்பு இருக்கு.
மூவாயிரம் காம்போ இருக்கு.
ஆமா, மூணு வெரைட்டி காம்பு இருக்கு நம்மகிட்ட.
சூப்பருங்க. மூவாயிரம் காம்போ இருக்கு, ஐயாயிரம் காம்போ இருக்கு, பத்தாயிரம் காம்போ இருக்கு.
அது ஒரு பெஸ்ட் tamil இருக்கு ஒன்று.
ஓகே,
பத்தாயிரம் காம்பு தான் ஒரு கிப்பாஸ் ஃப்ரீ.
kit box free.
ஆமா, இருபது ஐட்டம் கிப்பாஸ் ரேப்னு சொல்லி கைப்பையில ஒரு கிப்பாஸ் ஃப்ரீ. ஆமா, இருபது ஆமா, காம்பு எடுத்தா
ஐஃபைல ஒரு கிட் பாக்ஸ் ஃப்ரீ. பத்தாயிரம் காம்போ எடுத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. அதுல எத்தனை ஐட்டம் வரும்?
அதுல வந்து எழுபது ஐட்டம் வரும் நமக்கு.
எழுபத்தொரு ஐட்டம் வரும்.
ஆமா, எல்லா ஐட்டம் எல்லா பீஸும்.
ஐயாயிரம் காம்போல
அதில் வந்து அறுபத்தொரு காம்போ அறுபத்தொரு ஐட்டம் வரும்.
என்னென்ன ஐட்டம் பார்க்கலாமா?
ஆ, பார்க்கலாம்.
ம்.
Magic peacock one box.
Magic peacock Okay.
புது வெரைட்டி வேலு ஒரு பாக்ஸ்.
வேலு எல்லாம் ஒரு பாக்ஸ் வரும்.
வாட்டர் பாக்ஸ் பென்சில் ஒன்று, ஸ்டார் இல்லை ஒன்று, கலர் சுமக்கு ஒன்று, close shot red and green multi colour ஒன்று, ஆமாம், லிட்டில் பீகாக் ஒன்று, ராக் ஸ்டார் ஒன்று, fountain item
மல்டி கலர்ஸ். Rock star.
Ninety box ஒன்று, ஓரியோ ஃபவுண்டன் ஐட்டம் அஞ்சு பீஸ் உள்ளது ஒன்று,
ஓரியோ பார்த்தீங்கன்னா
சிவாசி பென்சில் ஒன்று,
பென்சில்.
இது நாலு சாட்டை ஒன்று, ஃபோர் இன்ட்டு ஒன்று வீலு ஒன்று.
இது ஜூஸ் பாட்டிலு
இது பவுண்டன் ஐட்டம் இது மாதிரி இருக்கும்.
அப்படிங்களா? Okay okay super.
நீங்கள் சூசு இது குடிச்சிடாங்க. இது மணி பேங்கு மூணு Piece இருக்கும்.
Money bank.
ஆமாம், இதுல ஒன்று ஒன்றா மூணு பீஸ் இருக்கும்.
ம் ம்
சின்ன மீடியம் சைஸ். ஹனுமான் சின்ன பிள்ளை யூஸ் பண்ணுறதான் அதிகமாக. ஹனுமான் நல்லா இருக்கும். புது வெரைட்டி. மோட்டு பட்டில் ஒன்று.
இந்த காளை மாடை பற்றி கொஞ்சம் சொல்லிடலாமே.
இது டிஜிட்டல் பாம்பு.
டிஜிட்டல் பாம்பு. ம் செம எஃபெக்டாக இருக்கும்.
ஆமாம், கொண்டு பெருசாக இருக்கும். சவுண்டு எப்படி? ஆமாம், செம்மையாக இருக்கும்.
ம் சூப்பர்.
முப்பது shirt multi colour one by one by ஒரே மேலே போகும், ஜம்முன்னு இருக்கும்.
முப்பது ஷாட்டு.
சூப்பர் ஷர்ட்டு.
இதோ ட்ரோன் இருக்கு, எதுனா அது
ட்ரோனு சின்ன யூஸ் பண்ணுறது அதிகமாக. அது சுத்தம், அது வந்து நல்லா இருக்கும்.
எப்படி இது சுத்தம்? ம் ஓகே.
இது பட்டர்ஃப்ளை சடச சவுண்ட் வீட்டு மேலே பறக்கும்.
பட்டர்ஃப்ளை. ம் ம்
Seven shirt ஒன்று வந்து ஏழு பேரும் போகும்.
Seven shot. Super super. ரொம்ப லைக் பண்ணுறது ஃப்ளவர்.
இது பாக்ஸ் சின்ன அதிகமாக ரேட் யூஸ் பண்ணுறது.
ம் ம் ம்
சட்டியார் புஷ்பம் நல்லா இருக்கும். ஸ்பெஷல் சட்டை ஸ்பெஷல் ஃப்ளவர் பாக்ஸ் தான் அவசரம் நல்லா ஒன்று. கிராக்லிங் கோகோனட் இது வந்து பவுண்ட் நைட்டு மூணு பீஸ் இருக்கும். அதில் வந்து சவுண்டு சட சடன்னு வரும். வெரைட்டி அந்த ஒயிட் கலர் நல்லா வரும். இந்த பக்ஷன் மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
ஏன் second cup?
Seven two F ஒன்று ரெண்டு பேரும் போகும்.
Two cup. ம் மூணு ரெண்டு வரை நிற்கும்.
ஆ இது கலர் சுமக்கு
மோட்டு பட்லுவா?
மோட்டு பட்டில் அதுவும் ட்ரை கலர் மாதிரி தான்.
ம்
இது பவுண்ட் இது ஃப்ளவர் பாக்ஸ் மாதிரி தான் இதுவும்.
ஓகே.
இது பென்சில் ஐட்டம் தான்.
பென்சில் ஐட்டம்.
ஆமாம், இது வாட்டர் இது பவுண்ட் நம்ம கை வச்சு பண்ணி உள்ளே விளாடலாம்.
ம்
ஃபங்க்ஷன் நல்லா இருக்கும். இது பென்சில் நம்பர்லாம் ஒரு பீஸ் நல்லா இருக்கும். ஜிங்ஜாங் இது பவுண்ட் தான். ஜிங்ஜாங் ஒன்று, இது பீகாக் ஒன்று, இது சக்கர் ஸ்பெஷல் ஒன்று,
பாம்புங்க.
வாட்ஸ்அப் ஒன்று, இது ஃபார்மு டிடி ஃபார்மு இது புதுசாக வந்துருக்கு ஒன்று.
வாட்ஸ்அப்.
இது வயர் சக்கரம் இது நல்லா இருக்கும். பிள்ளைங்க சின்ன பிள்ளை யூஸ் பண்ணுறது தான். இது பம்பரம் பம்பரம் சூப்பர் சார் செகண்ட்.
பம்பரம். ஆ நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இதெல்லாம் இல்லையே.
இதெல்லாம் புதுசு புதுசாக வச்ச வெரைட்டி.
ம்
இது ஸ்பார்க்கல்ஸு, விப்ரேஷன் ஸ்பார்க்கல்ஸு, ரெட் கலரு. இது ஷார்ட்டா நாடி ஷார்ட்டா ஃபேன்சி எம்மு.
ஓ.
ராக்கலிங்கு ரெண்டு ரெண்டு. லட்சுமி கோ லட்சுமி ரெண்டு.
ரெண்டு.
குருவி கிரிக்கெட் ஒன்று. இது பெதரு மை பெதர்னு சொல்லுவாங்க. இது நல்லா பவுண்டேட் தான், நல்லா இருக்கும்.
ம்
பாண்டிசம் கம்பி ரெண்டு, பாண்டிசம் ரேட்டு ரெண்டு, சேஞ்சு ரேட்டுக்கு ரெண்டு, ரெண்டாம் குருவி ரெண்டு, லட்சுமி ஒன்று.
ஓ, இதெல்லாம் பத்தாயிரம் கம்போவாண்ணே?
இல்லைண்ணே ஐயாயிரம் கம்போ.
ஐயாயிரம் கம்போவா?
ஆமாம், இவ்வளோ ஐட்டம் இருக்க மாட்டேன், அடுத்த ரேட் இருக்க மாட்டேன்.
ஐயாயிரம் இவ்வளோ ஐட்டம். சரி, ஓகே. நம்ம சேனலுக்கு என்ன ஆஃபர் கொடுக்கலாம்?
நம்ம டூ பர்சன்ட் கொடுக்குறோங்க உங்களுக்கு எக்ஸ்ட்ரா உங்கள் அபுலுக்கு.
அபு சேனலுக்கு வந்து டூ பர்சன்டேஜ் ஆஃபர் கொடுத்துருக்காரு.
ஆ சார்,
அது இல்லாமல் நம்ம நம்ம டிஸ்கவுண்ட்ஸ் இருக்கா நம்ம ஆஃபர்ஸ்ல?
அப்புறம் வந்து ரெண்டு டூ பர்சன்ட் கொடுக்குறேன் உங்களுக்கு.
ஓகே.
அதே மாதிரி பத்தாயிரம் காம்போல எடுத்தா ஒரு கிட் பாக்ஸ் ஒன்று ஃப்ரீ.
கிட் பாக்ஸ் ஹைஃபைல.
ஆமாம், ஹைஃபைல டுவெண்ட்டி ஒன் ஃப்ரீ இருக்கு.
ம் சூப்பர்.
அதே மாதிரி ஐயாயிரத்துல வந்து பதினாறு ஐட்டம்.
பதினாறு ஐட்டம்.
ஆமாம், kit box one free ஐயா காம்போல.
Okay okay super.
அடுத்து த்ரீ காம்போ இருக்கு. அது ஸ்பெஷல் தான் இருக்கும்.
ஸ்ரீகாம் வெரைட்டி நிறையா இருக்கும்.
ஆனால் வெரைட்டி நல்லா அதிகமாக இருக்கும். ஆமாம், முப்பத்தஞ்சு ஐட்டம் போடணும்.
முப்பத்தஞ்சு ஐட்டம் இருக்கும்.
ஆமாம்,
எனக்கு ஒரு ஐநூறுரூவா பட்ஜெட்ல வந்து ஒரு பாக்ஸ்னு சொல்லுங்க.
நம்மகிட்ட ஸ்டார்டிங் வந்து பதினெட்டு கிட் பாக்ஸ் இருக்கு நம்மகிட்ட.
ஓகே, என்ன பட்ஜெட் அது?
இது வந்து இரநூத்தி முப்பது ரூபாண்ணே, பதினாறு ஐட்டம்.
இரநூத்தி முப்பது ரூபாவா?
ஆமாம், ஃபுல் company brand தானே, own product.
பாருங்க, Iron Iron Man Iron Man own product தான்.
சன்ப்ளூ பெராசி வாங்குது முப்பது.
இரநூத்தி இரநூத்தி முப்பது ரூபா கேட்டீங்களா?
ஆமாம்,
நான் ஐநூறுரூவா நினைச்சேன், பார்த்தா இரநூத்தி முப்பது ரூபா. சூப்பர். நெக்ஸ்ட் இது எத்தனை ஐட்டம் இருக்கும்?
இதுல பதினாறு ஐட்டம் இருக்குங்க.
பதினாறு ஐட்டம் இருக்கும்.
ஆமாம், நல்ல ரேட், ஆமாம், சூப்பராக இருக்கும் மாட்டேன்.
ஓகே, எல்லா ஐட்டமும் வந்துடும். சூப்பராக இருக்கும்.
இது வந்து ஹைஃபைல வந்து இருபது ஐட்டம்.
இருபது ஐட்டம் ஐஃபைல.
ஆமாம், இது வந்து இரநூத்தி அறுபது ரூபா.
இரநூத்தி அறுபது.
அறுபது. ஆமாம்,
சூப்பர்ண்ணா. ம்
இது வந்து இருபது ஐட்டம் முந்நூறுரூவா வருங்க.
இருபது ஐட்டம். ம் முந்நூறுவா வரும்.
ஆமாம், பிராண்டட் தான், Own brand தான்.
எல்லாமே branded, own brand. சூப்பர். ம்
இது நானூறுரூவா ஹைஃபைல.
நானூறுரூவா.
ஆமாம், இது முப்பத்தஞ்சு ஐட்டம்.
எத்தனை ஐட்டம்ண்ணா? முப்பத்தஞ்சு ஐட்டம். ம் நானூறுரூவா.
ஆமாம், இது இது ஐநூற்றி ஐம்பது, முப்பத்தஞ்சு ஐட்டம் தான்.
ஐநூற்றம்பது டைமண்டில்.
டைமண்ட் இது நல்ல வெரைட்டியாக தான் இருக்கும்.
சூப்பர். ம்
இது எண்ணூற்றி ஐம்பது ரூபா ஹைஃபைல ஐம்பது ஐட்டம்.
ம் ஐம்பது ஐட்டம்.
ஆமாம், வெரைட்டி நல்லா வெரைட்டி வெரைட்டி சூப்பராக இருக்கும், ஸ்பெஷலாக இருக்க மாட்டோம்.
ம் நல்லா சூப்பராக இருக்கும்.
ஆமாம், இது கதிரிங்கிற கிப்பாசு அறுபது ஐட்டம்.
ஓகே, அறுபது ஐட்டம். ம் எவ்வளோ வரும் அது?
ஆமாம், ஆயிரத்தி நூற்றம்பது ரூபாண்ணே.
ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா. அறுபது ஐட்டம் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா. நல்லா ஆஃபரில் போயிட்டு இருக்கு.
ஆஃபர் போட்டு நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும், ஸ்பெஷலாக இருக்கு. பார்ப்போம், நிறைய ஐட்டம்ஸ் இருக்கு இதில் பார்ப்போம்.
சரி, இது என்எஸ்சி ஃபயர் சொல்லுது.
சரி, டென்னு டென்னு.
இது டென் டென்னு. ஆமாம், ரெண்டு சர்வீஸாக இப்போ விரியும். டென் இன்ட்டு டென்னா டென் டென்னா போகும் சாட்டு.
ஓ அப்படியா? ரெண்டு சைடாக போகும்.
ஆமாம், ரெண்டு. ஆமாம், ரெண்டு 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 டென்னா போகும்.
ஆ சரி,
இது ரெண்டாயிரத்தி நூறு அந்த பீஸ் எண்ணூறு.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இரநூறு பார்த்து சூப்பராக இருக்கு.
ஆமாம்,
இது வேற என்ன இது இருக்கா?
இதுல கிளாஸு டிராகன் இருக்குண்ணே.
கிளாசிக் டிராகன் அது அதுவா?
ஆமாம் ஆமாண்ணே, அது மூவாயிரத்தி நூறு ஒன்று.
இது வந்து மூவாயிரத்தி நூறுரூவா வரும்.
ஆமாம், அதுவும் வரும். அது ஒரு சீரியஸ்.
சூப்பரு.
அது டென் ஷாட்டு. இது Ten shot, அதுவும் டென் ஷாட் தான்.
Ten shot. Okay fine.
ஆனால் வெரைட்டி மட்டும் வேறு வேறு டிஃபரன்ஸ் தான்.
வெரைட்டியா வேற நம்ம இருக்குது ஷூட்ரு கன்னு.
இது ஸ்பெஷல் சூட்டு கண்ணு இது. ஆமாம், இது சூட்டு கண்ணு உங்களுக்கு ஸ்பெஷலாக வந்திருக்கு.
ம்
இது கையில் வந்து சூட்டுமா இது ஒன்று வந்து சாட்டு மாதிரி போகும். இப்படி நம்ம கையை பிடிச்சி நம்ம உணவு சர சரன்னு அடிச்சுட்டே இருக்கலாம்.
கன்னு மாதிரி. ஆ அந்த மாதிரி.
நல்லா இருக்கும். ஆமா, இதெல்லாம் பெசஞ்சு ஸ்டோன் வந்திருக்கு.
ம் சூப்பர்ண்ணா. ம்
அதுல வஜ்ரகந்தில் வந்திருக்கு.
என்ன அது கத்தியில் இருக்கிறீங்க?
இது பெசஞ்சு ஸ்டோன் வந்திருக்கு.
கத்தியா?
ஆமா, கத்தி மாதிரி தான்.
ஆ
ஆனா ஒரு சின்ன குழந்தை யூஸ் பண்றதா நல்லா கலர் மாதிரி நல்லா கையில் யூஸ் பண்றது வேற மாதிரி மாதிரி வால் மாதிரி விளாடுறது.
சரி, கையிலேயே வச்சு யூஸ் பண்ணலாம். ஃபுல்லாக இப்படி போவோம், விளையாடிக்கலாம். ம் ம் சேஃப்டியாக தான் இருக்கும்.
ஆமா, அதெல்லாம் ஒன்று சேஃப்டியாக தான் இருக்கும்.
இது எவ்வளோ வரும்?
ஒன் ஃபிஃப்டி வரும்.